நான் பறக்க முற்படுகிறேன், கடக்க கற்றுக்கொள்கிறேன். என்னுடைய வெற்றி என்னை ஆணவத்தில் தள்ளாதவரை, என்னுடைய தோல்வி என்னையே குறைத்து மதிப்பிடாதவரை, பிறர் விமர்சனம் பெரிதான தாக்கத்தை என்னில் ஏற்படுத்தாதவரை, பிறரின் ஏளனத்தை சிறு புன்னகையில் நான் புறம் தள்ளி போகும் வரை, மாயையிலும் துரோகத்திலும் எனக்கானவர்கள் எனக்காய் இருக்கும் வரை, எனக்கான ராஜ்யமும் சிங்காசனமும் ஒன்றும் இல்லாத போதும் எனக்கான எல்லையை நானே தீர்மானிக்கும் வரை, பட்டறிவும் பகுத்தறிவும் என் மூளைக்குள்ளே விளையாடும் வரை, என் கால்களும் என் தோள்களும் நான் விழாமல் தாங்கும் வரை, என் பணமோ என் பதவியோ என் சந்தோஷத்தின் சாவி என நான் நினைக்காத வரை, கடந்தது கடந்ததாக நடந்தது நிஜமாக, கடந்தது கடந்ததாக நடந்தது நிஜமாக, சிறு சறுக்கல்களுக்கு பின்னும் முன்னே முட்களும் கற்களும் உள்ள மலைப்பாதை என்று தெரிந்தும் நேர்கோட்டில் நிற்கின்றேன் முன்னே போக. ஒரு புறம் என் மனசாட்சியும் மறுபுறம் என் சுயசாட்சியும், ஒரு புறம் என் மனசாட்சியும் மறுபுறம் என் சுயசாட்சியும், இந்த பிரபஞ்சத்தின் எங்கும் வியாபித்து இருக்கும் மெல்லிய சத்தம் என் காதுகள் அருகில் கேட்கும் வரை, இந்த பிரபஞ்சத்தில் எங்கும் வியாபித்து இருக்கும் மெல்லிய இறை சத்தம் என் காதுகள் அருகில் கேட்கும் வரை விழுந்து கிடக்க மனமில்லை, நின்று கொண்டே இருக்க விருப்பமும் இல்லை. கடந்து செல்கின்ற என் கால்களுக்கு நன்றி, கடந்து செல்கின்ற என் கால்களுக்கு நன்றி, நான் என்ற நிஜத்திற்கு நன்றி, என் பக்கம் இருக்கும் சிலருக்கும் நன்றி, என் எதிரே இருக்கும் பலருக்கும் நன்றி. ஏனென்றால் நீங்கள் தான் என்னை வலிமையடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். முடிவில் மாட்சிமையும் மகிமையும் உனக்கே இறைவா, எல்லாமானவா, எனக்குள்ளானவா, உமக்கே கோடி கோடி நன்றி.